Tiruchendur Subramaniya சுவாமி கோவில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று கோலாகலமாக தொடங்கியது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்த ஆண்டிற்கான ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. கொடியேற்ற விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து கொடிமரம் மற்றும் கொடிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையடுத்து கொடி ஏற்றப்பட்டு பின்னர் கொடி மரத்திற்கு பால், மஞ்சள், பன்னீர் உள்ளிட்ட 16 வகை நறுமணப் பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வரும் 23ஆம் தேதி நடைபெற உள்ளது. முன்னதாக கொடி பட்டத்தை ஊர்வலமாக கொண்டு செல்வதில் கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.